ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே house of prayer YouTube line இணைந்து கொள்ள யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிற தெய்வத்தை நான் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் எங்களோட வாழ்க்கையிலே உயர்வுகளை நோக்கி, நம் செழிப்புகளை நோக்கி நான் உயர்ந்த நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று நாம் அநேகர் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காக பிரயாசப்படுகிறோம், அதற்காக நாங்கள் ஓடுகிறோம், அதற்காக அநேக முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். சில நேரங்களிலே ஏன் என்னுடைய வாழ்க்கையில உயர்வுகள் வரவில்லை, மேன்மைகள் வரவில்லை என்று அநேகர் போராட்டத்தின் பாதையிலே கடந்து போகிறோம். பிரியமானவர்களே, கடவுள் நம்மை உயர்த்துகிறதுக்கான ஒரு காலம் உண்டு. எனவே அந்த காலம் வரைக்கும் நாம் தேவ சமூகத்தில் காத்திருப்போமா இருந்தால் ஆண்டவர் எனக்கு உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தின்படி அவர் எங்களை உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கடவுளாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் வந்த எந்த மனுஷனாய் இருந்தாலும் பிரகாசிக்க பண்ணி அவனை ஆசீர்வதித்து உயர்த்துகிற உன்னதமான இயேசு கிறிஸ்துவை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். எனவே இந்த நாள் இவ்வளவு காலம் நான் பிரயாசப்பட்டுகிறேன், ஓடுகிறேன், உழைக்கிறேன், எவ்வளோ மேன்மைகளான காரியங்களை செய்கிறேன், ஏன் நான் இன்றை உயர்த்தப்படவில்லை, ஏன் வாழ்வில் உயர்வு வரவில்லை என்று அநேக போராட்டத்துக்குள்ளாய் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் கடந்து போகலாம். ஆனால் வார்த்தை வேதத்திலே ஒரு வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. நாங்கள் ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, வேத வார்த்தையிலே சொல்லப்படுகிறது, ஏற்ற காலத்தில் உங்களை தேவன் உயர்த்தும்படிக்கு நாம் அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளாய் அடங்கி இருக்க தேவன் விரும்புகிறார். இந்த அடங்கி இருப்பது என்பது நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருப்பது, தேவ சத்தத்துக்கு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்திருப்பது, நாம் என்ன நம்முடைய வாழ்வை தேவனுக்கு முன்பாய் தாழ்த்தி நாங்கள் நடக்கும் போது கர்த்தர் என்னை உங்களை உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு நான் உயர வேண்டுமாயிருந்தால் என் வாழ்க்கையில தாழ்மை உள்ளவனாய் மாற வேண்டும். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் எந்த நிலையில் ஒரு மேட்டிமையான எண்ணம் இல்லாதவர்களாய், ஒரு பெருமை இல்லாதவர்களாய், நான் என்ற அகம்பாவம் இல்லாதவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை தேவன் முன்பாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற போது கர்த்தர் தன் பலத்த கரத்துக்குள் வைத்து என்னை உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறேன், நீ அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்றால் நாம் தேவனோடு கூட இருக்கணும், தேவ சமூகத்தை நித்தமும் தேடணும். என்றைக்கும் ஒவ்வொரு நாளும் நான் தேவ சத்தத்தை கேட்கிற மகனாக மகளாக வாழுகிற போது கர்த்தர் என் வாழ்க்கையில உயர்வை தர அவர் மேன்மையுள்ள கடவுளாய் இருக்கிறார். எனவே ஒரு காலம் வரும், நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் மாறும். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும், ஒருவேளை இந்த வறுமையின் பாதையில் நீங்கள் கடந்து வருவர்களாய் காணப்படலாம், ஒருவர் நெருக்கத்தின் கடந்தொலையிலே கடந்து வருவர்களாய் காணப்படலாம். ஆண்டவரே, ஒரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே வெறுமைகள் சூழ்ந்திருக்கு என்று பாதையிலே கடந்து போகலாம். உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். அவர் ஏற்ற காலத்தில் உயர்த்தும் வரைக்கும் நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற போது அவர் உயரத்தின் சிகரத்தில் நிறுத்தி அவர் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஏழ்மையாய் இருக்கிறது நிமித்தம், ஒருவேளை நீங்கள் வறுமையோடு கூட இருக்கிற நிமித்தம், ஒருவேளை நீங்கள் கடனாளிகளாய் இருக்கிற நிமித்தம் உங்களை உறவுகளை உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம், உங்களை சொந்தங்கள் உங்களை தள்ளி வைத்திருக்கலாம், ஒருவேளை குடும்பத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட சூழ்நிலையை கடந்து போகலாம். உங்களை தள்ளினவர்கள், உங்களை ஏளனம் பண்ணினவர்கள், உங்களை பரியாசப்படுத்தினவர்கள், உங்களை அற்பமாய் பார்த்த அத்தனை ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள ஆண்டவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய விருப்பம் நம்மை ஆசீர்வதிப்பது, ஆண்டவருடைய விருப்பம் நம்மை உயர்த்துவது. எனவே நாங்கள் எல்லாரும் தேவனுடைய கரத்திலே அடங்கி இருக்கும் போதுதான் ஒரு ஏற்ற காலம் எனக்கான ஒரு காலம் வரும். காத்திருங்க, கர்த்தர் உயரத்தின் சிகரத்தில் வைத்து நம்ம உயர்த்துவார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நீங்க ஏதோ ஒரு பகுதியிலே ஏதோ ஒரு தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். எவ்வளவோ முயற்சி எடுத்தோம், என் வாழ்வில உயர்வு வரலையே, ஒரு மேன்மை வரலையே, ஒரு ஆசீர்வாதம் வரலையே என்று போராடி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஏற்ற காலத்தில் உங்களை தள்ளினவர்கள் மத்தியிலே, உங்களை உதாசீனப்படுத்துகிற மத்தியிலே, உங்களை பரியாசமாய் பார்த்தவர்கள் மத்தியிலே, உங்களை ஏழ்மையாய் ஏழைகளாய் பார்த்த ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் உயர்த்த போகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் அநேகங்களுக்கு ஆசீர்வாதமாய் அநேகங்களுக்கு அதிபதியாய் மாற்றி உயர்த்த போகிறார். நீங்கள் உயர்த்த வேண்டுமாயிருந்தால் அவருடைய பலத்த கரத்தில் அடங்கியிருங்கள். என்னுடைய ஆண்டவர் அவர் சொன்னதை செய்கிற கடவுள், அவர் வசனித்த நிறைவேற்றுகிற கடவுள், அவர் ஒரு நாளும் தன் வார்த்தை மாறிடாத கடவுள். நீங்கள் அவரை நம்பினால், அவரை சார்ந்து கொண்டால், அவரை பிடித்துக் கொண்டால் உங்களை அவர் உயர்த்துவார். பிரியமானவர்களே, நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதபடி எல்லாவற்றையும் தேவ சமூகத்தை தெரியப்படுத்துங்கள். இந்த வேளையிலே ஒரு சத்தம் உங்களை உங்கள் காதிலே விழும். ஆண்டவரே, இவ்வளவு காலம் என்னை தள்ளி வைத்தார்களே, ஒதுக்கி வைத்தார்களே, ஏளனம் பண்ணினார்களே, பரியாசப்படுத்தினார்களே, ஆண்டவர்களெல்லாம் நல்லா தானே இருக்கிறார்கள், என் வாழ்வில் உயர்வு வரலையே, என் வாழ்வில் செழிப்பு வரலை ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒரு ஏற்ற காலத்தில் நான் உயர்த்துவேன், ஏற்ற காலத்தில் உங்களை ஆசீர்வதிப்பேன், ஏற்ற காலத்தில் விடுதலை கொடுப்பேன், ஏற்ற காலத்தில் செழிப்பை கொடுப்பேன், ஏற்ற காலத்தில் மேன்மையை கொடுப்பேன். அவர் கொடுக்க வேண்டுமாயிருந்தால் நானும் நீங்களும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கும் போது கர்த்தர் சொன்னதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும், ஆண்டவரே, ஒரு காலத்தில் நான் எவ்வளவோ வேதனைப்பட்டேன், எவ்வளவோ துன்பப்பட்டேன், எவ்வளவோ கலக்கம் அடைந்தேன், எவ்வளவு போராட்டத்தில் இருந்தேன், ஆனால் இவ்வளவா என்னை உயர்த்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்லத்தக்கதாய் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். கர்த்தரை நம்புங்கள் பிரியமானவர்களே, அவர் மேன்மையான காரியங்களை செய்வார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. நான் ஒரு மனப்பட்டு ஒன்று சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என்னை உயர்த்துங்க ஆண்டவரே என்று கேளுங்க. ஆண்டவரே, இந்த காலத்தில் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிங்க என்று கேளுங்க. என்னை தள்ளினவர்கள், என்னை ஏளனம் பண்ணினவர்கள், எங்களை அற்பமாய் பார்த்தவர்கள், எங்களை ஆகாத நினைத்த ஜனங்கள் மத்தியிலே எங்களை உயர்த்தி ஆசீர்வதிங்க என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவ சமூகத்தை நோக்கி பாருங்க. அவர் என் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, ஏற்ற காலத்தில் நீங்க உயர்த்தும்படி உம்முடைய பலத்த கரத்தில் அடங்கியிருங்கன்னு சொன்னீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி இந்த சத்தத்தை கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் ஆண்டவரே உங்களுடைய பலத்த கரத்துக்குள்ளாய் அடங்கி இருக்கத்தக்கதாய் ஆண்டவர் உம்மோடு நடக்கும் உம்முடைய சத்தத்தை கேட்டு விசுவாசத்தில் வளர ஆண்டவரே நீங்கள் சொன்னதை நிறைவேற்ற நம்பிக்கையோடு காத்திருக்கத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளை கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், ஒருவர்களால் தள்ளப்பட்டு ஆண்டவரே சொந்தங்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டு ஆண்டவரே நண்பர்களால் ஏளனமாய் பார்க்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த காலத்தில் கர்த்தர் உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் உயரத்தின் சிகரத்தினுடைய பிள்ளைகளை நிறுத்தி ஆண்டவருடைய கரங்களால் மூடி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்கப்படுகிறதோ ஆண்டவர் யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறார்களோ கர்த்தாவே, இந்த ஏற்ற காலத்தினுடைய பிள்ளைகளை உயர்த்தி நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொழிலை உயர்த்துவீராக, ஆண்டவரே படிப்பில உயர்த்துவீராக, ஆண்டவரே அந்தஸ்தில உயர்த்துவீராக, பதவியில உயர்த்துவீராக.
ஊழியத்தில் உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியாயிருங்க. கர்த்தர் உங்களை ஏற்ற காலத்தை உயர்த்த போகிறார். உங்களை தள்ளினவர்கள் நோக்கி பார்க்கும்படி உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் செய்வாராக. God bless you. நம்புங்கள், பிழைப்பீர்கள். God bless you.